நம்மளும் நண்பர்கள் எவ்வளோ தான் சுற்றணும், ஆனால் ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. ஏன்னா எல்லாமே சூட்டிப்பாக இருக்குது. இந்த ஒரே ஒரு மீன் மட்டும் கிடக்குது. இதை பிடிக்க முடியுமான்னு பார்க்கணும். பாருங்கள், முன்னாடி கிடக்கு பாருங்கள், கட்டை மாதிரி கிடக்கு பாருங்கள் எப்படி. இப்போ அதை நான் உங்களுக்கு வந்து கிளச்சி விடுவேன் பாருங்கள், போகும் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இது வந்து மீன் தான். அங்கே பார்த்தீங்களா? இப்போ ஏதாவது நல்ல வலை மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே கொசு வலை மாதிரி அழகாக இந்த மீனை வந்து பிடிச்சிடலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைட்டு பிடிக்கவே முடியாது. பாருங்கள், தெரியுதா? செம்ம பெரிய மீன் இது வந்து. ஆனால் அது வந்து நம்ம கைட்டு பிடிக்கவே முடியாது. பாருங்கள், பைய கரைக்கு கொண்டு வந்து பார்க்கும். அது வந்துச்சுன்னு வைங்க, நம்ம லக்கு பிடிச்சி உங்களுக்கு காட்டுவோம் எவ்வளோ பெரிய மீனுங்க பாருங்கள். ஆனால் அது வரணும். பாருங்கள், ஒரு மீன் கூட பிடிக்க முடியலங்க. ஏன்னா செம்ம சுட்டிப்பாக இருக்குது இந்த மீன் எல்லாமே. இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம கரைக்கு கொண்டு வர முடியாதா? கண்ணை பார்த்தீங்களா? அது கண்ணு பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். கண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்குது நம்ம, இவன் என்னடா பண்ணுறான் அப்படின்ட்டு. பாருங்க, முடிஞ்ச அளவு கரைக்கு கொண்டு வரணும்னு பார்த்தா வர முடியல. அது பாருங்க பாருங்க பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். வேணாம், பிடிக்க முடியலனா. ஆனால் பாருங்க பாருங்க, ஓடுது. ஐயோ பாருங்க, தண்ணி அடிச்சு விட்டு ஓட்டு. எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? அங்கே போயிட்டு பாருங்கள். இருங்க, நான் உங்களுக்கு அப்படி கூட காட்டுறேன் பாருங்கள். செம்ம பெரிய மீனுங்க அது, பிடிக்கவே முடியலைங்க. சட்டப்புறம் சகதி ஆக்கி விட்டு ஓட்டுங்க பாருங்கள். போய் பாருங்கள், இந்த போய் பாருங்க, போய் பாருங்க, போய் பாருங்க, போய் பாருங்க. தெரியுதாங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் அப்படியே வெளியில் போச்சுன்னா நம்ம பிடிச்சிடலாம் அழகாக. அந்த பக்கம் போனால் கூட இது கூட கொஞ்சம் தண்ணி குறைவாக தான் இருக்குது. இந்த பாருங்க, பாருங்க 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 பாருங்க, செம்ம பெரிய மீன் இங்கே பார்த்தீங்களா? கைட்டே இதை பிடிக்க முடியாது கண்டிப்பாக. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். நம்மளுக்கே இழைக்குதுங்க பாருங்க. சும்மா திமிங்கல மாதிரி இருக்குது மீன் கூட. ஏழு கிடக்கு பாருங்கள். இப்போ வலை மட்டும் இருந்துச்சுன்னா இங்கே அழகாக அதை வச்சு பிடிச்சிடலாம். ஆனால் வலை இல்லாமல் இதை வந்து பிடிக்கவே முடியாது. அவ்வளோத்துக்கு இருக்கிறது வந்து பெருசு. நம்மளுக்கே பயமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, செம்ம பெரிய மீனாக இருக்குதுங்க இது. இதை வந்து நம்ம ஏதாவது குச்சை வச்சு தான் கிண்ட முடியுமா இருக்குது. இருங்க, ஏதாவது கிண்டி அதை வந்து வெளியே ஏற்றுவாங்க. நீங்கள் நல்லா தண்ணி இல்லாத இடத்துக்கு போட்டுருந்தீங்க இதை வந்து பிடிச்சிக்கலாம்.
பாருங்க எப்படி நெளியுது பாருங்க. குச்சி போகணும் அப்படிங்குதுங்க. அங்கே நம்ம தான் அதை மெது மெதுவாக கொண்டு வரணும். அதை அங்கே பாருங்க, போக மாட்டேங்குது. இது மட்டும் தண்ணி இல்லாத இடத்துக்கு வந்துட்டுன்னு வைங்க. பாருங்க, எப்பா பயங்கரமாக இது இருக்குதுங்க. பெரிய மீனாக இருக்கனால நம்மளால் பிடிக்கவே முடியலை, வழுக்குது. ஒரு கையில் செல்லை வேறு பிடிச்சிருக்கனால வழுக்குது பயங்கரமாக. ஏதாவது வலை தாங்க வேணும் இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு. பாருங்க, அதுவே நெளிஞ்சு நெளிஞ்சு போய் பாருங்க. எப்படி வாழை பிடிக்கலான்னு பார்த்தா வாழை பயங்கரமாக நம்மளுக்கு வளையுது. பாருங்க பாருங்க, இந்த மாதிரி மீன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. இவ்வளோ பெரிய மீன் மழை தண்ணியில் வந்துருக்குங்க. பிடிக்கவே முடியலைங்க. அதை நம்ம கைக்கு வழுக்குது, வலிக்கிட்டே போகுது. நல்லா பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்குது மீன். போய் பாருங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். தண்ணி இல்லாத இடத்துக்கு வந்து இதை அனுப்பி விட்டோன்னு வைங்களேன், நம்ம அழகாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி இல்லாத இடத்துக்கு நம்ம ஏதாவது இதை கொண்டு போய் பார்க்கணும். பாருங்க, போட்டோம் போட்டோம். பாருங்க பாருங்க எப்படி செதில் தூக்கிட்டு இருக்குதுங்க பாருங்க. ஏறுங்க, நல்ல இந்த திமிங்கலம் மாதிரி இருக்குதுங்க. ஒரு நாள் மழை தாங்க பெஞ்சது, அதுக்கே எங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் வந்துருக்குதுங்க பாருங்க. போக மாட்டேங்குது. இதுக்கப்புறம் இதை வந்து எப்படியாவது பிடிச்சிக்கணுங்க. இதுக்கப்புறம் இதை வந்து விடக்கூடாது கண்டிப்பாக. இதை வந்து பிடிச்சே தீரணும். இதை வந்து பிடிச்சி உங்களுக்கு எப்படியாவது நான் காட்டுறேங்க. இதை வந்து நல்லா இது தர இந்த தண்ணி இல்லாத இடத்துல தூக்கி போடணும். அப்போதாங்க இது வந்து சரியாக நம்ம பிடிக்க முடியும். இல்லைன்னு இங்கே கண்டிப்பாக தண்ணி இருக்கிற இடத்துல பிடிக்கவே முடியாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஓடு பாருங்க, இங்கே பாருங்கள், ஓடுங்க. செம்ம பெருசாக இருக்குங்க இது. பாருங்க, இதை எப்படியா நம்ம இன்றைக்கி பிடிச்சி உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இந்த கம்பு வேறு சரியில்லைங்க. இல்லைன்னு வைங்க உங்களுக்கு நல்லா நான் வந்து இதை பிடிச்சி காட்டிடுவேன். ஒரு கையில் நம்ம இது வேறு வச்சுருக்கோமா, ஒரு கையில் நம்ம இது வேறு பண்ண வேண்டியது.
ஓடுதுங்க பாருங்க, நலுக்கிட்டு நலுக்கிட்டு போகுதுங்க. செம்ம பெரிய மீனாக இருக்குது. இந்த மீன்லாம் எப்படி பிடிக்குன்னு நம்மளுக்கே தெரில. வலை தான் வேணும்னு நினைக்கிறேங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீனுங்க பாருங்க. இது இன்னைக்கு எப்படியா நம்ம பிடிச்சி பாருங்க. ஸோ அப்பா கரையில் கொண்டு வந்து போனதுக்குள்ளே நம்மளுக்கு இதை இது இல்லைங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் ரெண்டு கைட்டு தாங்க பிடிக்க முடியும். தெரியுதா உங்களுக்கு? பாருங்க பாருங்க, செம்ம பெரிய மீனுங்க. இது நம்ம எப்படி தூக்கிட்டோம்னு வைங்களேன், அது வந்து பயங்கர ஷார்ப்பாக இருக்குதுங்க. சைனிங்காக இருக்குது, வழுக்குது ரொம்ப. பாருங்க, இதெல்லாம் தண்ணிக்குள்ளே இருந்துச்சுன்னு நீங்கள் பிடிக்கவே முடியாது கண்டிப்பாக. பார்த்தீங்களா எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க. பாருங்க வால், பாருங்க மீன், செம்ம பெரிய மீனுங்க. இங்க இருங்க, இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியலங்க. நேற்று நைட்டு லைட்டாக மழை பெஞ்சது, அதுலேருந்து தான் அந்த மீன் வந்துருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் பாருங்கள், ஒரு வழியாக இந்த ஒரு மீனை வந்து கரைக்கு கொண்டு வந்தாச்சு. ஆனால் இது வந்து கயிறு தூக்க முடியலங்க, வழுக்குது பயங்கரமாக. அப்படி இல்லைன்னு நீங்கள் சகதியாக அடிச்சுட்டு போயிடுது சட்டப்புறம். இருங்க, வாழை மட்டுமே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏங்க அந்த வாழை தூக்கி காட்ட முடியலங்க பையன் பயங்கரமாக வழுக்குதுங்க வாளுங்க. இருங்க, பாருங்க, பா வால் வந்து பயங்கரமாக வழுக்குது. இருங்க, பெரிய மீனாக இருக்குதுங்க.